உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் அக்டோபர் 25, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி தெரிந்து கொள்வோம். வாருங்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். பஞ்சாங்கம் அக்டோபர் 25, 2025, சனிக்கிழமை, கார்த்திகை சுக்லபக்ஷம் சதுர்த்தி திதி இன்று காலை 3:48 வரை இருக்கும். அதன் பிறகு பஞ்சமி திதி தொடங்கி அக்டோபர் 27ஆம் தேதி காலை 6:05 வரை நீடிக்கும். நட்சத்திரம் அனுராதா நட்சத்திரம் இன்று காலை 7:51 வரை இருக்கும். அதன் பிறகு ஜேஷ்டா நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் 26ஆம் தேதி காலை 10:46 வரை நீடிக்கும். யோகம் சோபன யோகம் இன்று காலை 5:54 வரை இருக்கும். அதன் பிறகு அதிகண்ட யோகம் தொடங்கி அக்டோபர் 26ஆம் தேதி காலை 6:45 வரை நீடிக்கும். கரணம் வணிஜ கரணம் இன்று மதியம் 2:35 வரை இருக்கும். அதன் பிறகு விஷ்டிகரணம் தொடங்கி அக்டோபர் 26ஆம் தேதி காலை 3:48 வரை நீடிக்கும். அதன் பிறகு பவகரணம் தொடங்கும். இது அக்டோபர் 26ஆம் தேதி மாலை 4:59 வரை இருக்கும். அசுப காலம் ராகு காலம் காலை 9:21 முதல் 10:46 வரை இருக்கும். யமகண்ட காலம் மதியம் 1:35 முதல் 3 மணி வரை இருக்கும். குளிகை காலம் பிமி காலை 6:32 முதல் 7:57 வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை 8:02 முதல் 8:47 வரை இருக்கும். வர்ஜ்ய காலம் மதியம் 2:08 முதல் 3:56 வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை 4:56 முதல் 5:44 வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் மதியம் 11:48 முதல் 12:33 வரை இருக்கும். அமிர்த காலம் இரவு 12:53 முதல் 2:41 வரை இருக்கும். எம்மா ஆனந்தாதி யோகம் இன்று முதல் ஆனந்தாதி யோகம் இருக்கும். சூரியன் மற்றும் சந்திரனின் நிலை. சூரியோதயம் காலை 6:32 நிகழும். சூரிய அஸ்தமனம் மாலை 5:49 நிகழும். சந்திரோதயம் காலை 9:40 நிகழும். சந்திர அஸ்தமனம் மாலை 8:18 நிகழும். சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று நாள் முழுவதும் மற்றும் இரவு முழுவதும் விருச்சிக ராசியில் சஞ்சரிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை இன்றைய அதிர்ஷ்ட எண் 3. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை ஆரம்பிக்கலாம். அக்டோபர் 25, 2025 சனிக்கிழமை. இன்றைய நாள் நீண்ட நாட்களாக முந்திக் கொண்டிருக்கும், முடிக்கப்படாமல் காத்திருக்கும் பணிகளை முடிக்கும் சிறந்த வாய்ப்பை உங்களுக்கு கொண்டு வருகிறது. கடந்த காலங்களிலே சில பொறுப்புகளை தவிர்த்திருக்கலாம். ஆனால் இன்று உங்கள் மன உறுதி, ஒழுக்கம் மற்றும் உற்சாகம் ஆகியவை உங்கள் முயற்சிகளை வெற்றிக்கு வழிநடத்தும் சக்தியாக மாறும். முன் திட்டமிட்டிருந்த வேலைகளை முன்னேற்றுவதற்கு இன்று சிறந்த நேரம். உங்கள் ஆற்றல் அதற்கு முழுமையாக உள்ளது. குடும்பத்தோடு அல்லது உறவுகளோடு ஏற்பட்ட தகராறுகள் இன்று சமாதானமாக முடிக்கப்படலாம். உறவுகளில் இனிமை திரும்பி வரும். கிரகங்களின் சக்தி உங்கள் எதிர்கால சவால்களை நிதானமாக கையாள உதவுகிறது. எனவே பிறர் ஆலோசனையை கவனமாக கேட்டாலும் உங்கள் முடிவுகளுக்கு முதன்மை கொடுங்கள். எந்த ஒரு குழப்பமான சூழ்நிலையிலும் கவனம் மற்றும் விவேகமே உங்களை பாதையில் நிலைத்திருக்கச் செய்யும். இன்றைய நாள் உங்கள் முயற்சிகளுக்கும் கடின உழைப்புக்கும் மதிப்பை கொடுக்கும் ஒரு சிறந்த வாய்ப்பை வழங்குகிறது. எதிர்மறை சூழ்நிலைகளும் தடைகள் இருந்தாலும் உங்கள் கவனம் இலக்குகளில் இருந்து விலகாது. மனநிலையும் பொறுமையும் உங்கள் வெற்றிக்கான சக்தியாக அமையும். நிதியை சிந்தித்து செலவிடுதல், முக்கிய முடிவுகளில் விவேகத்துடன் முன்னெடுப்பது இன்றைய முக்கிய கவனம். உறவுகளை வலுப்படுத்தும் பணிகளிலும் சமநிலை பேணுங்கள். உங்கள் வார்த்தைகளும் செயல்களும் நேசமும் ஒற்றுமையையும் பிரதிபலிக்க வேண்டும். மனசோர்வும் பதட்டமும் உங்களை இடைவெளிக்கவில்லை. நிதானம், தெளிவு மற்றும் புத்திசாலித்தனம் வியாபாரத்தில் நன்மைகளை தரும். அண்டை வீட்டாருடன் அல்லது நண்பர்களுடன் ஏற்பட்ட சிறிய முரண்பாடுகள் உளச்சோர்வை ஏற்படுத்தலாம். ஆனால் அமைதியுடன் மற்றும் ஒத்துழைப்புடன் அணுகினால் எந்த ஒரு மோதலையும் சமாளிக்க முடியும். மேலும் ஒரு எதிர்பாராத சந்திப்பு அல்லது இனிய அனுபவம் உங்கள் நாளை மகிழ்ச்சியுடன் நிறையச் செய்யும். அதனால் திறந்த மனதோடு நேர்மறை பார்வையோடு நாளை அனுபவிக்குங்கள். இன்றைய நாள் உங்கள் தீர்மானங்களிலும் விவேகத்திலும் சமநிலை பேணும் ஒரு சிறந்த வாய்ப்பாகும். பல பணிகளை ஒத்திவைத்தாலும் உங்கள் விருப்பமான ஒரு முக்கிய வேலையில் முழுமையாக கவனம் செலுத்த நினைப்பீர்கள். ஆனால் வேலை பளுவும் பொறுப்புகளும் அதனை சவாலாக மாற்றலாம். வாழ்க்கை துணையுடன் அல்லது நெருங்கிய உறவுகளோடு நடந்து கொள்ளும் போது அவசரமான முடிவுகளை தவிர்க்குங்கள். ஏனெனில் அதனால் சூழ்நிலை மேலும் கடுமையாக இருக்கலாம். பொறுப்புகளை செய்து கொள்ளும் போது தெளிவும் விவேகமும் முக்கியம். தவறான சமரசங்களில் ஈடுபடாமல் மற்றவர்களின் கோபம் மற்றும் உணர்வுகளை புரிந்து நிதானமாக அணுகுங்கள். வியாபாரத்தில் எச்சரிக்கையும் கூட்டாளியின் நடத்தை புரிந்து கொள்ளும் முயற்சியும் நல்ல பலன்களை தரும்.
குடும்பத்தில் மூத்த உறுப்பினர்களின் சிரமங்களில் கவனம் செலுத்துவது உங்கள் சமூகத்தையும் உறவுகளையும் வலுப்படுத்தும். உங்கள் ஆளுமை இன்று மக்களை கவரும் சக்தியாக மாறும். திறமை மற்றும் தகுதியை வெளிப்படுத்தும் பொன்னான வாய்ப்பு உங்கள் முன்னிலையில் காத்திருக்கும். அரசு பணியில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வின் சின்னங்கள் காட்சியளிக்கும். நிதி சிக்கலில் உள்ளவர்களுக்கு சில நிவாரணங்களும் கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுடைய உறவுகளிலும் வேலை மற்றும் பொறுப்புகளிலும் சமநிலை மற்றும் விவேகத்துடன் முன்னேறுவதற்கான சிறந்த வாய்ப்பை வழங்குகின்றது. வீடு அல்லது காதல் வாழ்க்கையில் மற்றவர்களின் ஒத்துழைப்பை பெறுவது நல்லிணக்கத்தை உருவாக்கும் முக்கிய ஒத்தியாகும். அதே நேரத்தில் கடந்த கால அனுபவங்கள் அல்லது பழைய நினைவுகள் உங்களை பின்னுக்கு தள்ளாமல் இருக்க கவனம் செலுத்துங்கள். உங்களை சுற்றியுள்ள ஒருவர் இன்று உங்களிடம் மகிழ்ச்சியையும் இனிய நினைவுகளையும் கொண்டு வரலாம். அவருடன் புதிய தொடக்கத்திற்கு அடியெடுத்து வைக்கலாம். தனிமையில் சிக்காமல் குடும்பத்தினரும் வாழ்க்கை துணையும் அளிக்கும் அன்பும் ஆதரவும் உணருங்கள். பணம், போட்டி அல்லது முக்கிய தீர்மானங்களில் நிதானமாக சிந்தித்து முடிவெடுங்கள். வாழ்க்கை துணையுடன் உணர்ச்சி மற்றும் ஆற்றலுடன் உரையாடி உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்துங்கள். பெரியவர்கள் அல்லது முக்கிய நபர்களுடன் அத்தியாவசிய விஷயங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனெனில் இன்று நேரம் சாதகமாக உள்ளது. இன்றைய தினமும் இரவும் அன்பு, புரிதல் மற்றும் புதிய வாய்ப்புகளால் நிறைந்திருக்கும். எனவே மனதை திறந்து உறவுகளை வளர்த்து சந்தோஷத்தை முழுமையாக அனுபவிக்கவும். இன்றைய நாள் உங்கள் உறவுகளில் நேர்மறையான மாற்றங்களை உருவாக்கவும், வாழ்க்கை துணையுடன் ஆழமான தொடர்பை வலுப்படுத்தவும் சிறந்த நேரமாக உள்ளது. இதை கவனமாக பயன்படுத்துங்கள். உங்கள் எண்ணங்கள், பார்வை மற்றும் மனநிலையில் ஏற்படும் சிறிய மாற்றங்கள் கூட இன்று உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு புதிய திசையை காட்டக்கூடும். சபசியா சில சமயங்களில் சூழ்நிலை வேறொரு உலகில் இருப்பதாக தோன்றலாம். ஆனால் கவலை, ஏமாற்றம் அல்லது சோகம் உங்கள் முன்னேற்றத்தை தடுக்க மாட்டாது. எதிர்காலத்தை உறுதியாக கட்டமைக்க இன்றுக்கு கிடைக்கும் தகவல்களை ஆராய்ந்து திட்டங்களை பரிசீலனை செய்யுங்கள். இயற்கை தொடர்பை அதிகரிப்பதும் மனநிலை மற்றும் உணர்ச்சிகளை மேம்படுத்துவதிலும் கவனம் செலுத்துவது பயனுள்ளதாக இருக்கும். இன்று அமைதி, சமநிலை மற்றும் நிலையான வளர்ச்சியை விரும்புவோருக்கு சிறந்த நாள். உங்களோட உணர்வுகளை கட்டுப்படுத்தி வேலை மற்றும் பொறுப்புகளுக்கு சம்பந்தப்பட்ட தீர்மானங்களை நிதானமாக எடுக்கவும். பதவி உயர்வு, இடமாற்றம் அல்லது புதிய வேலை வாய்ப்புகள் இன்று தோன்றும் சாத்தியம் உள்ளது. அதே நேரத்தில் தொழில்முறை ஆலோசகர் அல்லது நம்பகமான நபரின் கருத்தை பெற்றுக்கொள்வது உங்கள் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டும். கவனமும் விவேகமும் கொண்ட அணுகுமுறை இன்று குறிப்பிடத்தக்க பலன்களை வழங்கும். இன்றைய நாள் உங்கள் வியாபாரத்தில் கடந்த கால கடின உழைப்பின் முழுமையான பலன்களை அனுபவிக்க ஒரு சிறந்த வாய்ப்பாக உள்ளது. நீங்கள் ஏதேனும் மாற்றங்களை செய்ய நினைத்தால் அவற்றை தாமதமின்றி செயல்படுத்தவும், அதே நேரத்தில் மனநிலையை அமைதியுடனும் சமநிலையுடனும் பராமரிக்கவும் கவனம் செலுத்துங்கள். உடல் நலத்திற்கு தொடர்புடைய சிறிய தொடர்ச்சியான பிரச்சனை நீண்ட நாட்களாக உங்களை தொந்தரவு செய்திருந்தால் இன்று அதற்கான பயனுள்ள மாற்று தீர்வு கிடைக்கும்.
அதை பின்பற்றுவதன் மூலம் நீங்கள் நிவாரணத்தை உணர்வீர்கள். இந்த அனுபவம் மூலம் நீங்கள் மாற்று மருத்துவ முறைகளின் மீது நம்பிக்கை வளர்க்கலாம் மற்றும் எல்லா நிலைகளிலும் ஆக்கிரமிப்பு சிகிச்சை அவசியமில்லை என்பதை புரிந்து கொள்வீர்கள். இதனால் உடல் நலத்தை பாதுகாப்பதில் புதிய நுணுக்கமான அணுகுமுறை உங்களுக்கு உருவாகும். இன்று சனிக்கிழமை. இது சனி பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாள். சதுர்த்தி திதி மற்றும் கேட்டை நட்சத்திரத்தின் தாக்கத்துடன் சந்திரன் விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கிறார். இந்த நாள் சுய பரிசோதனை, கர்மாவை சரி செய்தல் மற்றும் நிதானத்துடன் செயல்படுவதற்கான நாள். சோபன யோகம் இந்த நாளுக்கு சுபத்துவத்தை அளிக்கிறது. எனவே பொறுமை, அர்ப்பணிப்பு மற்றும் ஒழுக்கத்துடன் செய்யப்படும் காரியங்களில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இன்று என்ன செய்ய வேண்டும்? 4 சுப காரியங்கள் மற்றும் அவற்றின் காரணங்கள். 1. சனி பகவானை வழிபடவும் அல்லது தானம் செய்யவும். சனிக்கிழமையன்று சனி பகவானை வழிபடவும் அல்லது தானம் செய்யவும். வழிபடுவதால் கிரக தோஷங்கள் நீங்கி தடைப்பட்ட காரியங்களில் முன்னேற்றம் ஏற்படும். எள் எண்ணெய், கருப்பு ஆடை, உளுந்து பருப்பு, ஒட்டு தொடர்பு அல்லது இரும்பு தானம் செய்வது சுபமாக இருக்கும். இது கர்ம பலத்தை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் பஃபன நிதி நிலைத்தன்மையையும் தருகிறது. இரண்டாவது, பழைய வேலைகள் அல்லது முடிக்கப்படாத திட்டங்களை முடிக்கவும். விருச்சிக ராசியில் உள்ள சந்திரன் ஆழத்தையும் ஒருமுகப்படுத்துதலையும் குறிக்கிறது. இன்று புதிய வேலைகளை தொடங்குவதை விட பழைய வேலைகளை முடிப்பதில் கவனம் செலுத்துங்கள். இது மன சமநிலையை உருவாக்கும் மற்றும் வரும் வாரத்திற்கான ஸ்திரத்தன்மைக்கு அடித்தளம் அமைக்கும். 1. கடுமையான மற்றும் மூலோபாய சிந்தனை கொண்ட முடிவுகளை எடுக்கவும். சோபன யோகத்தின் தாக்கம் பகுத்தறிவுடன் முடிவெடுக்கும் திறனை அதிகரிக்கிறது. எனவே ஏதேனும் முக்கியமான நிதி, தொழில் அல்லது குடும்ப முடிவு எடுக்க வேண்டுமானால் அதை அபிஜித் முகூர்த்தத்தில் காலை 11:48 முதல் மதியம் 12:33 வரை எடுப்பது மிகவும் பலனளிக்கும். இரண்டாவது, சேவை அல்லது கருணை உணர்வை கொண்டிருங்கள். சனி பகவான் நீதி மற்றும் சேவையின் கடவுள். தேவைப்படுபவர்களுக்கு உதவுவது, விலங்குகள் மற்றும் பறவைகளுக்கு உணவளிப்பது அல்லது ஏழைகளுக்கு ஆதரவளிப்பது இன்று உங்கள் பாவ கர்மங்களை குறைத்து சுப பலன்களை தரும். இன்று என்ன செய்யக்கூடாது? 4 அசுப காரியங்கள் மற்றும் அவற்றின் காரணங்கள். 1. ராகு காலத்தில் எந்த ஒரு புதிய காரியத்தையும் அல்லது பரிவர்த்தனையையும் செய்ய வேண்டாம். காலை 9:21 முதல் 10:46 வரை ராகு காலம் குழப்பம், தவறான முடிவு மற்றும் தகராறுகளை உருவாக்கக்கூடும். இந்த நேரத்தில் புதிய ஒப்பந்தம், பயணத்தை தொடங்குவது அல்லது நிதி முடிவுகளை எடுக்கிறது இழப்புக்கு வழிவகுக்கும். இரண்டாவது, கோபம் அல்லது கசப்பான வார்த்தைகளை தவிர்க்கவும். சந்திரன் விருச்சிக ராசியில் இருப்பதால் அது உணர்ச்சி தீவிரத்தை ஏற்படுத்துகிறது.
இத்தகைய சூழ்நிலையில் கோபப்படுவது அல்லது கடுமையான வார்த்தைகளை பேசுவது உறவுகளில் பதற்றத்தையும் எதிர்மறையையும் உருவாக்கும். நிதானம் மற்றும் அமைதியான நடத்தை மட்டுமே சுப பலன்களை தரும். மூன்றாவது, புதிய கூட்டாண்மை அல்லது கடனை தவிர்க்கவும். விஷ்டிகரணம் மதியத்திற்கு பிறகு செயலில் இருக்கும். இது முழுமை அடையாத மற்றும் தோல்வியுற்ற முயற்சிகளை குறிக்கிறது. எனவே இன்று யாருடனும் புதிய கூட்டாண்மை, கடன் வாங்குவது அல்லது பெரிய முதலீடு செய்வதை தவிர்க்கவும். இது எதிர்காலத்தில் தகராறு அல்லது இழப்பை தவிர்க்கும். நான்காவது, சோம்பல் மற்றும் தாமதத்தை தவிர்க்கவும். சனிக்கிழமையின் அதிபதியான சனி கர்மம் மற்றும் ஒழுக்கத்தின் சின்னம். இன்று நீங்கள் அலட்சியமாகவோ அல்லது தள்ளி போட்டாலோ வரும் வாரத்தில் வேலைகளின் அழுத்தம் அதிகரிக்கும். எனவே இன்று சிறிய பொறுப்புகளை கூட தீவிரமாக நிறைவேற்றுங்கள். இன்றைய நாள் நிதி ரீதியாக ஆழத்தையும் புத்திசாலித்தனத்தையும் கோருகிறது. சந்திரன் விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கிறார். இது மறைமுக லாபங்கள், முதலீடுகள் மற்றும் நிதி முடிவுகளில் மூலோபாய சிந்தனையை ஊக்குவிக்கிறது. மேலும் சோபன யோகம் உருவாவது நாளை சுபமாக்குகிறது மற்றும் சரியான திசையில் செய்யப்படும் முயற்சிகள் நீண்டகால நன்மைகளை தரும் என்பதை குறிக்கிறது. இருப்பினும் விஷ்டிகரணம் தாக்கத்தால் மதியத்திற்கு பிறகு அவசரமாக செய்யப்படும் ஒப்பந்தங்கள் அல்லது நிதி பரிவர்த்தனைகளில் தடை ஏற்படலாம். நாளின் நேர்மறையான நிதி அறிகுறிகள். 1. நீண்ட கால முதலீடு. இன்று நிலம், காப்பீடு அல்லது பாலிசி தொடர்பான திட்டங்களில் சிந்திப்பது நன்மை பயக்கும். விருச்சிக ராசியின் தாக்கம் ஆழமாக சிந்திக்க தூண்டுகிறது. எனவே நீங்கள் ஏதேனும் முதலீட்டை திட்டமிடுகிறீர்கள் என்றால் இன்று அதை பகுப்பாய்வு செய்வது சுபமாக இருக்கும். இரண்டாம், ரகசிய லாபம். பங்குச்சந்தை அல்லது மியூச்சுவல் ஃபண்டுகள் போன்ற இடங்களில் படிப்படியான லாபத்திற்கான அறிகுறிகள் உள்ளன. நீங்கள் விவேகத்துடன் செயல்பட்டால் ஆபத்தான முதலீடுகளில் இருந்தும் கவனமாக பயனடையலாம். மூன்றாவது, பழைய பாக்கிகள் அல்லது தடைப்பட்ட பணம் திரும்ப கிடைத்தல். அனுராதா நட்சத்திரத்திற்கு பிறகு கேட்டை நட்சத்திரத்தின் தாக்கத்தால் பழைய பணம் அல்லது கடன் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கின்றன. இன்று யாரிடமாவது வசூல் அல்லது பணம் செலுத்துவது பற்றி பேசுவது பலனளிக்கும். நான்காவது, வியாபாரத்தில் ஸ்திரத்தன்மை. நீங்கள் கூட்டாண்மையில் இருந்தால் இன்று நிலைமையை மேம்படுத்தி நம்பிக்கையை வளர்ப்பதற்கான நாள். சோபன யோகம் உங்கள் உரையாடலை பயனுள்ளதாக மாற்றும். இதனால் நிதி திட்டங்கள் தெளிவாக முன்னேற முடியும். ஐந்தாவது, உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம். சந்திரன் விருச்சிக ராசியில் உள்ளது. இது உணர்ச்சிகளுக்கு ஆழம் தருகிறது. இத்தகைய சூழ்நிலையில் உணர்ச்சி வேகத்தில் முதலீடு செய்வதோ அல்லது செலவு செய்வதோ பின்னர் வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். ஆறாவது, கடன் அல்லது லோனிலிருந்து விலகியிருங்கள். இன்று புதிய கடன் வாங்குவதற்கோ அல்லது யாருக்காவது நிதி உத்தரவாதம் அளிப்பதற்கோ பொருத்தமான நாள் அல்ல.
இது எதிர்காலத்தில் அழுத்தம் அல்லது மன அழுத்தத்தை உருவாக்கக்கூடும். 7ஆம் மாலைக்கு பிறகு பெரிய ஒப்பந்தங்களை தவிர்க்கவும். விஷ்டி கரணமொத்தம் மதியத்திற்கு பிறகு செயலில் இருக்கும். இது முழுமையடையாத அல்லது ரத்து செய்யப்படும் நிதி நடவடிக்கைகளை குறிக்கிறது. எனவே மாலைக்கு பிறகு பெரிய நிதி முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கவும்.